ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். சத்தியவசனம் உங்கள் வாழ்க்கையிலேயும் மகத்துவத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வருகிறது என்பதை அறிந்து சந்தோஷப்படுகிறோம். கர்த்தருக்குள்ளாக நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். இன்றைக்கு எப்படிடா நாங்கள் வாழ்கிறது இந்த உலகத்தில்? ஒருவேளை கடவுளை நான் நம்பி அவருக்கு பின்னால் நான் அவரை பின்பற்றுகிறேன், ஆனால் என்னால் வாழ முடியாமல் இருக்கிறதே. எனக்கு இந்த உலகத்தும் என்னை சுற்றி இருக்கிறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நான் பார்க்குற பொழுது எப்படிடா நான் இந்த உலகத்திலே ஒரு கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்வது எப்படி என்ற ஒரு கேள்வி ஒன்று எங்களுக்குள்ளே வருகிறது. நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு இளைஞன் எப்படி இந்த காலத்திலேயும் வாழலாம் என்ற வாழ்க்கையை அவன் அன்றைக்கே வாழ்ந்து காட்டினார். இன்றைக்கு நானும் நீங்களும் அதனை பின்பற்ற முடியும். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான வாலிபர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வேணுமா? அல்லாது போனால் இந்த காலத்திலேயும் தைரியமாக கர்த்தருக்காக வாழ வேணுமா, முடியுமா என்று கேட்டால் முடியும் என்பதை நான் இன்றைய காலையிலே உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். காரணம் என்ன? தானியேல் என்ற ஒரு இளைஞன் அவன் அவன் வாழ்ந்த காலகட்டம் பிரியமானவர்களே ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம். அவன் வாழ்க்கையில் வந்து அவன் நினைத்திருக்கவே இல்லை, தன்னுடைய ஊரை விட்டு நான் வலு கட்டாயமாக நான் அப்புறப்படுத்தப்படுவேன் என்று அவன் நினைக்கவே இல்லை. இன்னும் ஒரு தேசத்திலே வாழ்கிறதுக்கு அவனுக்கு ஒரு கதவு ஒன்று திறக்கப்பட்டது. ஆனால் அவன் அது விரும்பி அல்ல, ஆனால் விரும்பாமலேயே அவன் வாழ வேண்டிய ஒரு சூழல் ஒன்று வந்தது. ஆனால் அந்த சூழல்லையும் அவன் எடுத்த தெரிவுகள் ஆச்சரியமானது. அந்த இளைஞன் அவன் எப்பொழுதுமே கர்த்தருடைய பக்கத்தில் இருக்க விரும்பின ஒருவன், விசுவாசத்திலே நடக்க வேண்டிய ஆசைப்பட்ட ஒருவன். அதனால அவன் கடவுளுடைய பக்கத்திலே நிற்பதற்கு எந்த விதமான தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தன்னுடைய தெளிவான தீர்மானத்தினாலே அவன் அதை தாண்டி போவதற்கு அவன் முயற்சித்தான். இந்த பரிசுத்த வேதாகமத்திலே பிரியமானவர்களை ஏராளமானவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏராளமானவர்கள் வாழுகின்ற பொழுது அவர்கள் தெரிவுகளை செய்திருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, நீங்கள் கூட நிறைய தெரிவுகளை செய்வீர்கள். நீங்கள் எந்த வயதினராக இருந்தால் என்ன, தெரிவு என்பது கண்டிப்பானது. ஏன் ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறதுங்கிறது கூட ஒரு தெரிவே, இதில் உட்கார்ந்து இதை முழுவதும் பார்க்கிறதுங்கிறதே ஒரு தெரிவு தான். அந்த தெரிவை செய்கிற பொழுது அந்த தெரிவுகள் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நாங்கள் முன்னோக்கி போவதற்கான ஒரு நகர்வையும் அது தருகிறது. ஆகவே தான் தெரிவுகள் வருகிற பொழுது சரியான தெரிவுகளை செய்வது அவசியம். எப்படி சரியானது என்று சொன்னால் கர்த்தருக்கு பிரியமான தெரிவுகள். இன்றைக்கு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் தெரிவுகளை செய்கிறார்கள். ஆனால் நிறைய பேருடைய தெரிவுகள் சரிவு நிலையை கண்டிருக்கிறது. ஒரு சிலருடைய தெரிவுகள் இன்னும் விசுவாசத்திலே ஓடிக்கொண்டு போகிறது. உங்களுக்கு நான் ஊக்கப்படுத்த, உற்சாகப்படுத்த தானியேல் என்ற இளைஞன் எப்படி அவன் வாழ்க்கையிலே தெரிவை செய்து கொண்டான் என்பதை நான் அறிவிக்க விரும்புகிறேன். இந்த தானியேல் என்ற புஸ்தகத்திலே எட்டாவது வசனத்திலே அவனுக்கு அவர்கள் இடம்பெயர வைக்கப்பட்டார்கள், வலுக்கட்டாயமாக அவங்க கொண்டு போகப்பட்டார்கள் என்பது இந்த சரித்திரம் சொல்லுகிறது.
இந்த சரித்திரத்தில் சொல்கிற அந்த விஷயத்திலே அவன் வந்தான். ஆனால் வந்த இடத்திலேயும் அவன் தெளிவாக இருக்க ஆரம்பித்தான். அங்கே எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆயத்தமானார்கள். ஆனால் இந்த சாப்பாட்டிலே என்ன என்ன சாப்பாட்டை நான் தெரிவு செய்யலாம் என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நோக்கம் அவனுக்குள்ளே இருந்தது. அதனாலே அந்த தனிப்பட்ட நோக்கத்தை அவன் வெளிப்படுத்துவதற்கு அவன் தயங்கவே இல்லை. இன்னொரு விதத்தில் ஒருவேளை இன்றைக்கு யாராவது நீங்கள் நீங்கள் ஏதோ ஒரு தீர்மானத்தை எடுத்து வைத்திருந்தாலும் வெளியில் சொல்கிறதுக்கு பயந்துட்டே இருக்கிறீங்களா? பயந்து கொண்டே இருக்கிறீங்களா? இந்த இந்த நபர் தானியேல் தன்னுடைய உள்ளத்திலே இருந்த தெரிவை சொல்லுவதற்கு அவன் கர்த்தருடைய பக்கத்தில் இருந்ததினாலே அவனுக்கு அது வாய்க்க பண்ணினது. இங்கே அவன் தன்னுடைய இருதயத்தின் நினைவுகளை அவன் சொன்ன பொழுது அந்த பிரதம அதிகாரியினுடைய வாழ்க்கையிலே கடவுள் கிரியை செய்ய ஆரம்பித்தார். ஏன் அந்த தெரிவு கடவுளுக்கு பிரியமான ஒரு தெரிவாக அந்த காலத்தில் இருந்தது. மிகவும் கஷ்டமான ஒரு காலம், எல்லா இடத்துலையும் எத்தனையோ விஷயங்கள் இருந்தது. அதன் மத்தியிலேயும் அவனுடைய தெரிவு அப்படி இருந்தது. ஸோ இந்த தானியேல் வந்து ஒரு விசேஷமான தெரிவை எடுத்து செய்தது மட்டுமில்லை, அவனுக்கு ஒரு நம்பிக்கையோடே ஓடுகிற ஒரு பக்கம் இருந்தது. நான் கடவுளுடைய பக்கத்திலிருந்து விலகிடக்கூடாது, அதனாலே அப்படிப்பட்ட தெரிவுகளை தேடி தேடி அவன் செய்தான். இது ஒரு விதத்தில் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஒரு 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 வாய்ப்பை, கதவை திறக்கிறது. எது எங்கே எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறதோ அந்த தெரிவுகளிலே நாங்கள் இருப்பது, அந்த தெரிவுகளை நோக்கி நாங்கள் போவது, அதையே நாங்கள் எடுப்பது, அது ஒரு ஆச்சரியமான ஒரு வழிநடத்தலாக இருக்கிறது. தானியேல் அதை செய்தார். தானியேல் அதனாலே அவருடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை அவரால் காண முடிந்தது. இந்த தானியேல் வந்து வித்தியாசமான சூழல் வழியாக போனால் கூட கர்த்தரை பிரியப்படுத்தும் தெரிவிலே இருந்து எந்த விதத்திலேயும் அவர் விலகவே இல்லை. அதனால தான் இந்த எட்டாவது வசனத்தில் நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த அதிகாரி கூட, அவர் அதிகாரியோட பேசுகிற பொழுது கூட அவர்கள் எதுவும் சொல்ல முடியாமல் போகிறது. அதே நேரத்தில் அதிகாரியுடைய மனசிலே வித்தியாசங்கள் இருந்தது. ஒருவேளை இந்த தெரிவு செய்கிற பொழுது வித்தியாசங்கள் வருமே. உண்மைதான், நாங்கள் கர்த்தருக்கான தெரிவுகளை எடுக்கிற பொழுது கண்டிப்பாகவே சுற்றி இருக்கிறவர்களோட நாங்கள் ஒத்துப்போக முடியாது. காரணம், இந்த அதிகாரி சொல்கிறார், உங்கள் வயதோடு ஒத்த வாலிபர்களை விட உங்கள் தோற்றம் களை இழந்து வாடி காணப்பட்டால் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற தெரிவு சரி, ஆனால் அந்த தெரிவு வந்து உங்களுக்கு களைப்பை கொண்டு வந்துருமோ, மற்றவர்களோடு நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன், உங்களிடத்தில் வித்தியாசம் காணப்பட்டால் என்று அந்த அதிகாரி அவர் கவலைப்படுகிறார். அது மட்டுமில்லை, அந்த கவலைப்படுகிற மட்டுமில்லை, அந்த அதிகாரி சொல்றார், அரசன் என்னுடைய தலையை துண்டித்து போட்டு விடுவார். நீங்கள் தெரிவு செய்கிறீங்க, அது சரி, ஆனால் உங்கள் தெரிவு மற்றவர்களுக்கு ஓடே உங்களை ஒப்பிட முடியாமல் கவலைக்கிடமாக இருந்தால், களை இழந்தால் என்னுடைய தலை போயிருமே.
ஆனாலும் தானியேல் தன்னுடைய தெரிவிலே கர்த்தரை பிரியப்படுத்த விரும்பினார். நான் இந்த உலகத்தோடு ஒத்து போகணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான இளையரே, ஒருவேளை நீங்கள் கூட இயேசுவுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ விரும்பினால், சுற்றிலும் இருக்கிறவர்களுடைய எண்ணங்களின்படி வாழ்வீர்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை அதல பாதாளத்தை நோக்கி போகும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு காலத்திலேயும் நாங்கள் வாழுகிறோம். ஆனால் இந்த காலத்திலே நாங்கள் இயேசுவுக்காக வாழ முடியும், கர்த்தருக்காக வாழ முடியும் என்கிறதை தான் இந்த தானியேல் எங்களுக்கு தந்தார். அதனாலே அவருடைய கர்த்தருக்கு மேலே வைத்திருக்கிற அந்த அன்பு ஆழமானது, அகலமானது, விசாலமானது. கர்த்தர் அதை அங்கீகரித்தார். அதுக்கு பின்னாடி நீங்கள் இந்த முதலாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தானியேலை பார்க்கிற பொழுது மற்றவர்கள் எல்லாரை பார்க்கலும் அவனுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருந்தது. அவர் மற்றவர்களை விட வித்தியாசமான ஒரு சூழலில் இருந்தான் என்பதை நாங்கள் காண்கிறோம். அது சுற்றிலும் இருக்கிறவருடைய கண்களிலே மாற்றத்தை கொண்டு வந்தது. அதுதான் அந்த சந்தர்ப்பத்திலே தான் அந்த பக்கத்திலே இறைவனுடைய வகிப்பாகத்தை நாங்கள் காண்கிறோம். இந்த புஸ்தகத்தை வாசிக்கிற பொழுது இறைவன் இந்த வாலிபர்களுக்குள்ளே அறிவையும் எல்லா விதமான இலக்கியங்களையும் கல்வியையும் விளங்கிக் கொள்ளும் ஆற்றலையும் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். தானியேலினால் எல்லா விதமான தரிசனங்களையும் கனவுகளையும் விளங்கிக் கொள்ளத்தக்கதாகவும் இருந்தது. ஒரு விசேஷமான ஒரு விதத்திலே கர்த்தர் அந்த இளைஞர்களை பயன்படுத்தினார், விசேஷமாக தானியேலை. பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு தைரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த காலத்திலேயும் இயேசுக்காக வாழ முடியும். சத்தியம் எங்களுக்கு அதைத்தான் சொல்லுகிறது. வேத சத்தியம் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கிறது. அந்த ஆதாரத்தை பற்றி பிடிக்கிற பொழுது எங்களுடைய தெரிவுகளும் அதுக்கு ஏற்ற விதத்திலே வருகின்றது. தவறான தெரிவு அல்ல, கர்த்தருக்கு பிரியமான தெரிவு. காரணம், அவர் எங்கள் கண் எங்களை நோக்கி பார்க்கிறார். தானியேலையும் அவனுடைய நண்பர்களையும் இதே ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஒரு ஒரு விசேஷமான நோக்கத்துக்காக வழி நடத்தினார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வழி நடத்த நம் ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு ஏற்ற விதத்திலே எங்களை அர்ப்பணிப்போமா? தானியேல் அவர் தன்னை முழுவதுமாக கர்த்தரிடத்திலே அர்ப்பணித்திருந்தார். அதனாலே அவரும் அவருடைய தெரிவும் கர்த்தரை பிரியப்படுத்திற்று.